இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு Malavika Mohanan இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடித்துள்ள தங்கலான் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இவர் நடித்துள்ள கதாபாத்திரம் வரலாற்று சார்ந்த ஒரு சூனியக்காரி கதாபாத்திரம் ஆகும். இதற்காக பெரிய அளவில் தன்னை வருத்தி பல பயிற்சிகள் மேற்கொண்டு இந்த படத்தில் சிறப்பாக தனது கதாபாத்திரத்தை நடித்து முடித்துள்ளார். Malavika Mohanan தனது இன்ஸ்டா செயலி பக்கங்களில் பதிவேற்றும் புகைப்படங்கள் பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. நிஜத்தில் இவரது தோற்றமும் தங்கலான் படத்தில் Malavika Mohanan கதாபாத்திரத்தை ஒப்பிட்டு பலர் தங்களின் கருத்துக்களை சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்து வருகின்றனர். மாடர்ன் மட்டுமில்லாமல் பாரம்பரிய உடையில் ஜொலிக்கும் Malavika Mohanan சேலையில் Malavika Mohanan பல ரசிகர்களின் மனதை கொள்ளையடிக்கும் தோரணையில் ஜொலித்து வருகிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.